தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழக மேலாண்மை இயக்குநர் மோகன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், வார விடுமுறை நாட்களையொட்டி சென்னையிலிருந்து இதர இடங்களுக்கும் மற்றும் பிற இடங்களிலிருந்து கூடுதலான பயணிகள் தமிழ்நாடு முழுவதும் பயணம் மேற்கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். இதனை கருத்தில் கொண்டு சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, திருப்பூர் ஆகிய இடங்களுக்கு நாளை நானூற்று இருபத்தைந்து பேருந்துகளும் நாளை மறுநாள் ஐநூற்று ஐந்து பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளார். சென்னை கோயம்பேட்டிலிருந்து நாகை, வேளாங்கண்ணி, ஓசூர், பெங்களூரு ஆகிய இடங்களுக்கு நாளையும் நாளை மறுநாளும் ஐம்பத்தைந்து சிறப்பு பேருந்துகள் இயக்க திட்டமிட்டுள்ளதாக கூறியுள்ளார். இதேபோன்று பெங்களூரு, திருப்பூர், ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய இடங்களிலிருந்து பல்வேறு இடங்களுக்கு இருநூற்று ஐம்பது சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளதாக அவர் கூறியுள்ளார். ஞாயிற்றுக்கிழமை சொந்த ஊர்களிலிருந்து சென்னை மற்றும் பெங்களூரு திரும்ப வசதியாக பயணிகளின் தேவைக்கு ஏற்ப அனைத்து இடங்களிலிருந்தும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக மேலாண்மை இயக்குநர் மோகன் தெரிவித்துள்ளார்.
நெல்லையில் சக மாணவர்களால் தாக்கப்பட்டு சாதனை படைத்த மாணவனை நடிகர் தாடி பாலாஜி நேரில் சந்தித்து பாராட்டினார். திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரியில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பள்ளி மாணவன் மற்றும் அவரது தங்கை சக மாணவர்களால் கொடூர தாக்குதலுக்கு ஆளாகினர். இந்நிலையில் மாணவர் சின்னதுரை பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நானூற்று அறுபத்தி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்தார். இது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சின்னதுரை மற்றும் அவரது குடும்பத்தாரை நேரில் அழைத்து பாராட்டினார். இதனைத் தொடர்ந்து மேலும் பலரும் சின்னதுரைக்கு வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் நடிகர் தாடி பாலாஜி மாணவர் சின்னதுரை மற்றும் அவரது குடும்பத்தாரை நேரில் அழைத்து பாராட்டினார். மேலும் சின்னதுரைக்கு புதிய ஆடையை பரிசாக வழங்கினார்.
திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் தொகுதி கிழக்கு தொகுதியில் பல்வேறு இடங்களில் கோடைக்கால தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. திருவெறும்பூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், மோர் உள்ளிட்டவற்றை வழங்கினார். இந்நிகழ்வில் மாநகர செயலாளர் மதிவாணன், தலைமை செயற்குழு உறுப்பினர் வண்ணை அரங்கநாதன், பகுதி செயலாளர் நீலமேகம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.